அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு 2025 புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த இரண்டாவது இயலில் படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல 2 மதிப்பெண் வினாக்கள். தமிழகத்தின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. உழுவர்க்கெல்லாம் விழுமிய வேந்து நீ இத்தொடரின் பொருள் யாது? 5 வேளாண்மை மந்திரங்களை குறிப்பிடுக. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது இதற்கு முன்பு இது புத்தகத்தில் கிடையாது, அப்படி இருந்தும் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. இப்பொழுது புத்தகத்தில் இடம்பெற்றிருக்குது, அதனால் கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்கள். வேதிக்கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா? விளக்குக. ஐங்குறுநூறு காட்டும் திணை முதற்பொருள் கருப்பொருள்களை அட்டவணைப்படுத்துக. அடுத்து இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக ஒன்று கொடுத்துருக்குறாங்க, அதை கொஞ்சம் முடிஞ்ச பார்த்துக்கொள்ளுங்கள். 6 மதிப்பெண் வினாக்கள். புல் நாங்குல் புழுவை நோக்கி நடராஜன் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அடுத்து யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை உயிரின பாதுகாப்பு ஆகியவை குறித்து நீங்கள் அறிந்தவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து வாழ்வியல் திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். 2 மதிப்பெண் வினாக்கள். தீயினால் சுட்டதை புண்ணென்றும் நாவினால் சுட்டதை வடு என்றும் வள்ளுவர் கூற காரணம் என்ன? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். புகழுக்குரிய பண்புகளாக நீவிர் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி விளக்குக. விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்குக. அடுத்து அணி இலக்கணம் கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 3 அணிகள், அதாவது உவமை அணி, வேற்றுமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, மூன்றையும் கண்டிப்பாக படித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்கள்.
அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வில் உயர்த்தும். முப்பால் வழி விளக்குக. சரி, அடுத்த பதிவில் இடைப்பருவ தேர்வுக்கான முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். நன்றி.